இங்க சிக்கு ஆயிடுச்சு.
இங்க வந்து குந்து.
இங்க வந்து குந்து.
குந்து. அடடே.
அடடே.
ஏய்.
ஏய்.
கைமா.
இன்ஸ்பிரேஷன்.
உனக்கு அந்த ஆன்சர் தெரிஞ்சாகணும், இல்லைன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலேயே தங்கிடுவ.
I love you ma'am.
Golden Sparrow okay. உனக்கு என்ன பாட்டு வேணும்? ஐயோ, நான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல. மட்டை.
கோல்டன் ஸ்பாரோ ஆடில வேற.
ஏய், உங்க கண்ணுல ஏதோ இருக்கு, அது சரி, ஷிட்.
ஸ்பார்க்.
சமந்தா மேம் ரொம்ப பிடிக்கும்.
இந்த ஒரு விஷயம் இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னா?
சாப்பாடு.
அஜித் சார் ரேஸா இல்லனா விஜய் சாரோட வாய்ஸா? Ajith sir or Dhanush sir?
I can't answer this.
இந்த ஹீரோ கூட நான் வந்து ஒரு டான்ஸ் ஒரு டான்ஸ் வந்துட்டு ஒன்று ஆடணும் அப்படின்னா யார்? கடவுளே.
Cholan Mess now open at Perungudi, K C Food Street, M G R Main Road.
Raid Street unbeatable fashion deals await. Branded Ocean Expo. Amazing finds starting at forty-nine. Exclusively for men, women and kids. Don't miss out. Shop it now.
Nilavuku En Mel Ennadi Kobam, like இந்த படத்தை பத்தி தான் நம்ம வந்து கேட்டுட்டு இருக்கோம். இப்போ it's time for the students. Are you guys ready? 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 Ah, okay. So வந்து இப்போ பாவேஷ்க்கு வந்துட்டு யாரு கொஸ்டின் கேட்கணும்? ஹீரோ. எஸ், யாருமா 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 யாரு யாருமா யாரு? ஆமா, ஆ வாங்கம்மா வாங்கம்மா, please please come to the stage. வாங்க, மைக்கத்தின்னு வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஆ இல்ல இல்ல, அந்த பொண்ணா வாங்க. யார் ஸ்டேஜுக்கு ஃபர்ஸ்ட் ஓடி வரீங்களோ அவங்க தான் வந்துட்டு கேள்வி கேட்க போறாங்க. சரி காய்ஸ், ஓகே. ம் அம்மா அம்மா என்னம்மா அடிச்சுக்கிறீங்களா? சரி, okay. Hi, how are you? How's life? It's good. Okay. என்ன பாவேஷ்க்கு என்ன வந்துட்டு கேட்க போறீங்க? அம்மா, நீ அவங்களோட செலிபிரிட்டி கிரஷ்க்காகவா இல்லைன்னா அவர் தான் உன்னோட கிரஷ்ஷா, அதுக்காக கேட்குறியா? ஓகே, செலிபிரிட்டி கிரஷ் தானே. சரி.
சமந்தா மேம் ரொம்ப பிடிக்கும்.
ப்ரோ, எனக்கு வந்து சமந்தா மேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்க சமந்தா மேம் எத்தனை பேர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? ஊ வந்துட்ட வாவாமா.
Who want வா வா மாமா வேண்டாம் மாமான்றீங்களா? சரி ஓகே. வேற என்னம்மா கேட்கணும்? பேனிக் ஆகுது எதுக்கு? ஃபர்ஸ்ட் என் கிட்ட வரதுக்கு பேனிக் ஆகுற நீ? பயப்படாத, நாங்க இருக்கோம். நானும் Student தான், நானும் தேர்ட் இயர் தான். பயோமெட்ரிக் புரியல எனக்கே தெரியல. சரி வேற என்னம்மா கேட்கணும்? ஓகேம்மா, அதாவது கேள்வி கேட்டா அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறது கரெக்டா?
கண்டிப்பா அது.
டான்ஸ் ஆடணுமா? சரி, இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பி இருக்காங்கன்னு தெரியல. D J are you ready? Boys நீங்க இந்த டான்ஸ் பார்க்கணுமா? Girls are you girls ready? இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்க. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நாங்க வந்துட்டு பார்த்திருக்கோம். ஸோ நாங்க இதே மீடியால இருக்கும்போது. ஆனா இப்போ ஒரு ரொமான்டிக்கான ரெடியா ப்ரோ?
ஆனால் கோல்டன் ஸ்பேரோ தானே, வேற ஸ்டெப் எதுவும் தெரியாதுன்னு.
கோல்டன் ஸ்பாரோ ஓகே. உனக்கு என்ன பாட்டு வேணும்? ஐயோ நான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல. மட்டை மட்டை அது ரொம்ப சிம்பிள் தான் ப்ரோ, ஒன்னும் இல்லை.
கோல்டன் ஸ்பேரோ ஆடில வேற எதுவும்.
இந்த பொண்ணை வந்துட்டு அவ்வளவுதான், அந்த ஸ்டெப் தான் ஆடும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. அதுதானம்மா? ஆனா நீ எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து வீட்ல இருந்தே பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கியா? இல்ல இல்ல ஓகே தானே? சரி ஓகே, கோல்டன் ஸ்பாரோ ஓகே தானே? அல்ல அப்படியே ஆடுமா. ஓகேம்மா, நீங்க போடுங்கம்மா. இப்போ அடுத்ததாக ரபியா கிட்ட வந்துட்டு கேட்க போறவங்க யார் இருக்காங்க? யாரு யாராச்சும் இருக்காங்களா? ரபியா, ரபியாக்கு வந்துட்டு நீ அம்மா வாமா மின்னல் சிங்க் சிக் சிங்க் சிக் சிங்க் sick sink sick அடமெல்ல நடமெல்ல நடமேனி என்னாகும். டிஜே இல்லாதனால நானே எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஓகே, இந்தம்மா உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, சொல்லுங்க.
In movies, who is your inspiration and how he or she inspired you?
Please subtitle. Movies your inspiration. Okay, அதாவது உங்களோட இன்ஸ்பிரேஷன் யாரு நடிப்புல?
இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷன் நிறைய ஃபேவரட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. இன்ஸ்பிரேஷன்னு சொல்கிற அளவுக்கு அப்படி யோசிச்சதில்லை. பட் தனுஷ் சாரோட இவ்வளோ க்ளோஸாக ஒர்க் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்பயர் ஆகாமல் இருக்க முடியவே முடியாது. ஸோ அவர் தான்.
வாவ், ஓகே. ஆமா, பதில் கிடைச்சிச்சா? ஆ சரி, ஹூஸ் your inspiration? நிக்கியா இல்லையா? அப்படியா? Okay, cute. Okay, bye. சரி ஓகே, வெங்கி கிட்ட வந்துட்டு யாருக்கெல்லாம் கேள்வி கேட்கணும்? ஆ bro, come bro. Hi bro, how are you
அந்த ப்ரோவை நான் வாழ்க்கையில நான் மறக்க மாட்டேன்.
bro?
அங்கெல்லாம் ஒருத்தர் பிரியா பிரகாஷ் வாரியர் எங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நீ எல்லாம் எதுக்குடா வந்த, அந்த பொம்பளை கூப்பிடு அப்படிங்கிறாங்க.
அந்த மாதிரியா கேட்டுட்டு இருக்காங்க ப்ரோ.
அதோ அந்த அந்த அங்க ஒரு ப்ரோ இருந்தார்.
நான் மேல இருந்த ஏய் போ அப்படின்றாங்க. சரி, இந்த வெங்கடேஷ் கிட்ட என்னம்மா கேட்கணும்? அம்மா கேளு.
Hi bro.
Hi.
Dhanush sir உங்களுக்கு கொடுத்த ஒரு Best piece of advice for films அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஃபார் ஃபில்ம்ஸா?
செம செம கேள்வி. ஒரு கைத்தட்டல் ஒண்ணு கொடுத்துடலாம்.
இல்லை, நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாகவே ஃபில்ம்ஸ் அப்படின்னு நிறைய கொடுத்துருக்காரு. அது எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது.
ஒண்ணு உனக்கு அந்த ஆன்சர் தெரிஞ்சாகணும், இல்லைன்னா அண்ணா யூனிவர்சிட்டிலேயே தங்கிடுவ, அவ்வளவுதான். ம்
ஒன்றுனா
பாத்தீங்கல்ல, இங்க எடிட் பண்ற இருக்கு.
நிறைய, இல்லை இல்லை நிறைய இருக்குது ப்ரோ, நிறைய இருக்குது. ஏ
அவன் விடவே மாட்டான் ப்ரோ, நீங்க சொல்லிதான் ஆகணும்.
என்னை வந்து தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவார். தூக்க தூங்குறது அப்புறமா கூட தூங்கிக்கலாம், வேலை பண்ணு முதல்ல அப்படின்னு சொல்லுவார். S, works comes first அப்படின்றது.
Work கரெக்ட்.
Thank
நீங்க எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க? எப்ப எப்ப எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க? ஒரு எயிட் ஹவர்ஸ். Very good. நல்ல ஒரு பிரில்லியண்டா நல்லா இருந்துச்சு இல்ல? என்ன மொக்க பண்ண மட்டும் அப்படின்னு வந்துருவேன். சரிம்மா. சார், எனக்கு உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். என்னன்னா, இப்போ நீங்க வந்து ஃபியூச்சர் டைரக்டர் இல்லையா? இந்த ஹீரோ இந்த ஹீரோயினை நம்ம வந்து ஒரு இமேஜினே ஒரு இமேஜினரி வேர்ல்டுல இமேஜினேஷன் நம்ம நிறைய பண்ணுவோம்ல, அந்த மாதிரி எனக்கு இவங்கள வந்துட்டு கேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்னது?
Dhanush sir confirm ஒன்று.
ஓகே, ஹீரோயின்
கூட வின்டேஜ் சிம்ரன் மேமும் தனுஷ் சாரும்.
Vijay sir, Simran ma'am கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்போ Dhanush sir, Simran ma'am, very good, வேற லெவல். இப்போ அடுத்ததாக ரம்யாக்கு வந்துட்டு யாரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு வந்துட்டு ஆசைப்படுறீங்க? நீங்கள் ஆ, ஆ, ரெண்டு பேர் இருக்கீங்களா? சரி, ரெண்டு பேர் வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க, வா வா வா. ஏய் பயப்படாதீங்க, பாரு பேனிக் ஆகாத. டேய் தம்பி வா, நீ பயப்படாம வா, சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணு வா, இந்த மாதிரிலாம் பண்ணாத, நாங்க பேனிக் ஆனாலும் நீ பேனிக் ஆகாத வா. ம் சரி, அந்த பொண்ணும் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு கொடுத்துடலாமா? நான் கொடுத்துருவா. ஏன்னா எப்பவுமே பெண்கள்லாம் நம்ம நாட்டின் கண்கள்னு சொல்லியிருக்காங்க எங்க அம்மா. அவங்க என் கூட டான்ஸ் ஆடணும். சரி, ஆடுறீங்களா? உங்களுக்கு ஓகேயா? சரி, டேய் தம்பி, தம்பி நல்லா இருக்கியா? உனக்கு என்ன பண்ணணும்?
Hi ma'am.
I am Krishnan. இது நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இங்க பாரு, கோவம் வர மாதிரி பண்ணன்னு வச்சுக்கோ.
Hi.
Hi Vikas.
Interview attend பண்ண வந்திருக்க சொல்றா.
Even before you came into acting, we were big fan of your dancing. We've seen all of videos
Thank you. Thank you so much.
ரெண்டு கேள்வியே ஒரே கேள்வியா சொல்றான். சொல்லு.
Ma'am, you're very good at dancing, and you know, we love watching your videos and dances.
Thank you.
Thank you.
We actually want to see your dance live for the Instagram.
Oh
Sure, sure, definitely. Thank you so much.
அந்த கேள்வி தானே அந்த பொண்ணு. வெரி குட்ரா, நீ வாடா என் தங்க குடும்பம். இப்போ நீங்க எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்க்கும் அனிகா கிட்ட வந்துட்டு யாரு கேள்வி கேட்க போறாங்க? ஒரு மூணு பேருக்கு பாரு. ஏய் தெரிச்சுங்க, ஏய் இருக்குடா, ஏடா இருடா இருடா, ஏய் என்னடா பண்றீங்க? ஏன்டா ஜாம்பி கூட்டம் மாதிரி ஏன்னு வரீங்க? நீ எப்படா கிளம்பி வந்த?
ஐயோ, இது என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரிய மாட்டேங்குது. சரிம்மா, டேய் போய் உட்காருங்கடா, நான் சொல்றேன்டா நான் சொல்றேன்டா ஒரே செகண்ட்ரா. சரி வாடா, இந்தடா.
Hi ma'am.
Hello.
So I am Rakesh.
Rakesh.
Rakesh, இன்னைக்கு Propose டேயா?
So இன்னைக்கு propose day. So I love you ma'am. Yes ma'am.
இது கேமராலாம் உன் பேர் என்ன சொன்ன?
Rakesh.
Rakesh. எங்க இருந்து வரீங்க?
So I am from Maduravoyal, Chennai.
Madurai, Chennai. பேரண்ட்ஸோட தான் இங்க இருக்கீங்களா?
Yeah.
Okay, very good. எந்த department?
Ceramic technology.
அவ்வளவுதான்டா. So professor, please handle it. இவனுக்கு டீச்சர்ஸ் டே என்னன்னு தெரியாது, ஆனா ப்ரொபோஸ் டே மட்டும் தெரிஞ்சது. எப்படா டீச்சர்ஸ் டே சொல்றான்?
தெரில sir.
என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா ப்ரொபோஸ் டே மட்டும் ஏன்டா
September five, sorry, September five. சடனாக ஸ்ட்ரைக் ஆகும்.
நல்ல வர என் காதுல வந்து நவம்பர் ஃபோர்டீன் சொல்லி. சரி ஓகே. ஆ என்னம்மா
So ma'am, I love you ma'am.
மேமா?
Sorry ma'am.
சரி, லவ் you as brother, அவ்வளவுதான்.
So ஃப்யூச்சரில் உங்களுக்கு எந்த ஆக்டரோட நடிக்கணும்னு ஆசை இருக்கு ma'am?
ஃப்யூச்சரில் எனக்கு தனுஷ் சார் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணணும்னு ஆசை இருக்கு. And more than that Vijay sir கூட பண்ணணும்னு ஆசை இருக்கு.
Ma'am, can I handshake with you? Thank you ma'am. Yes ma'am. Ma'am photo
Photo
சரி அம்மா. What is this boy doing? I don't know. இந்த ஸ்டேட்ல போட்டோ ஷூட். டேய், தண்ணிக்கு என்ன போட்டு வந்துட்டேன் நானு?
sir, it's a chance, அவ்வளோதான் sir.
நல்ல மாதிரி இருக்கு. சரி okay, very good, thank you so much.
Thank you thank you thank you thank you.
அம்மா, ஒரு ஒரு ஜோர்னால் ஒரு ஃபைல் மட்டும் கொடுத்துருமா எனக்கு என்ன தெரியல. சரி, the nation wants to know.
ஏஷனா?
ஆமா, நான் தான் அந்த nation. Are you single or committed கேக்குறேன்.
ஐயோ, என்ன கேள்வி இது?
ஐயோ,
I am fully single.
அவ்வளவுதான், போடுங்க. சூப்பர். ஏ, அந்த பையன் என்ன இது இதா என்னடா வாடா. ஏய், என்னடா கியூல நிக்கிறீங்க?
ப்ரோ, நீங்க எது சொன்னாலும் கவுண்டர் கொடுப்பீங்க. நீங்க சைடில் நில்லுங்க, நான் இப்படி பின்னாடி நில்லுங்க.
சொல்லுங்க, என்ன ஏதோ ஒளிச்சிருக்கீங்க, என்னது?
இருங்க இருங்க, நான் வந்து நானும் அதே என் ஐடியாவை திருடிட்டாங்க இதுக்கு முன்னாடி வந்தவங்க. நானும் Propose பண்ணலாம் தான் வந்திருந்தேன். சிங்கிள் பர்சன்.
ஓ, இது ஒரு குரூப் டிஸ்கஷனா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்ல இல்ல மேம், நீங்க சிங்கிளா கமிட்டடா? நான் அந்த கொஸ்டின் கேட்கல கேட்கல
கேக்கல, அவங்க சிங்கிளா?
சிங்கிளாக தான் இருக்கு, சிங்கிளாக தான் இருக்கு.
இல்ல. அப்போ வெல் அண்ட் குட். நான் ஒரு I T department student. So ஐடியில் வந்து ஒரு கவிதை வச்சிருக்கேன் அதுக்கு ரிலேட்டடா. அது சொல்றதுக்கு முன்னாடி என் காலேஜ் கேம்பஸ் வந்து பூ பறிச்சுட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
ஓ,
ஸோ விவேகாடி பேக் சைடில் பூ இருந்துச்சு. ஸோ அதுதான் கைஸ்.
அதான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபைன் இவன் மேல போடுங்க சார். எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஃபார்மர் அங்க வந்துட்டு பூவை வச்சா திருடி இருக்கா ஒரு கவு அதோட பாலை.
சரி, ஓகே, ஐடி ரிலேட்டட் ஒரு pickup line, okay?
சரிம்மா, ஐடி ரிலேட்டட் பிக்கப் லைனா?
Are you JavaScript? Because you make my heart respond dynamically. இது ஐடி பசங்க தான் புரிய முடியும்.
இங்க எவனுக்குமே புரியல. You are rejected, go outside.
But still இன்னைக்கு இந்த இந்த பூ கூட வந்து I want to take photo and என்னோட மற்ற கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும்.
மற்ற கேர்ள் ஃப்ரெண்ட்ஸா?
சார், இவன் வந்து இது இவனோட இவனுக்கு வந்துட்டு சென்ஸ் இருக்கான்னு பார்த்தா இவனுக்கு எந்த சென்ஸுமே இல்லை சார். ஆனா எனக்கு தெரிஞ்சு இவனோட நேச்சர் இதுவான்னு பார்த்தா, டேய் இதான் ஹாபியா வச்சு சுத்திட்டு இருக்கியாடா நீ?
இல்ல ப்ரோ, அப்படிலாம் இல்ல ப்ரோ.
இல்லையா?
வேலண்டைன்ஸ் மந்த், ஸோ செலிப்ரேட் பண்ண வேணாமா?
சரி, நீங்க இப்ப என்ன பண்ணணும்? எனக்கு ஒன்னும் புரியல மேடம். மாமன்னன் படத்துல வடிவேல் சார் சொல்லுவாரு, எனக்கு ஒன்னும் புரிய மாட்டேங்குச்சு.
செல்ஃபி எடுக்கணும்.
ஓகே தானா?
ஓகே தான், செல்ஃபி எடுத்துக்கலாம், கம்.
சரி, நான் எதுக்கு பானிக் ஆயிட்டு? ஏய் சரி, எனக்கு ஒன்னேன்றா, எனக்கு ஒன்னேன்னு இது வந்து நம்ம படத்தோட ப்ரொமோஷன். எனக்கு உங்ககிட்ட என்ன தெரியுமா கேட்கணும்? ஐடியில் இருக்கிற சப்ஜெக்ட் ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் சொல்லு பார்ப்போம். ஆ
Okay, ah easy. Okay, I T essentials, database management, அப்புறம் கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர். இல்லை, நான் சொல்கிறேன்ல.
இல்ல இல்ல, இங்க பாரு, இதெல்லாம் இருக்கான்னு அவங்களே சந்தேகப்படுறாங்க. இல்ல இருக்கா இல்லையாமா? இல்ல இல்ல, ஆ இருக்கு, ஆனா இல்ல.
இருக்கு.
ஆ இருக்கு. சரிம்மா, நீ போம்மா.
Thank you.
Thank you.
நான் படிக்கவும் செய்வேன். ஸோ நான் செலக்டட் நினைக்கிறேன். செலக்டட் தான்.
ஏய் இது என்னடா, எனக்கு ஒண்ணுமே எனக்கு புரியல. இங்க என்ன கேம்பஸ் இன்டர்வியூக்கா வந்திருக்க? போடா, செலக்டடா இல்லையா? நாங்க அப்புறம். எனக்கு என்னன்னா குட்டு தான், வேற லெவல் இது. ஆனா உங்களுக்கு வந்து இப்போ என்ன, அந்த பையன் கடைசியை கேட்க சொன்னான், உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பையன் வேணும் அப்படின்னு வந்துட்டு கேட்க சொன்னாங்கம்மா. என்ன மாதிரி, அதாவது எப்படி ஒரு கரெக்ட் ஆ நடந்து. டேய் தம்பி கம், இது golden sparrow, you have a golden opportunity, please grab it. அப்பா ஸ்குவிட் கேம்ல அப்படியே எலிமினேட் ஆனா எப்படி போவாங்க பாமான்ட்டு.
நீங்கள் எப்பயாச்சும் உங்கள் காலேஜ் டேஸில் கிளாஸ் பங்க் அடிச்சிருக்கீங்களா?
எவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கொடுத்தா. ஏய் இதோட வேல்யூ தெரியுமாடா? சரி ஓகேடா, பங்க் பண்ணிருக்கீங்களா college bus?
I am still in college, in like I'm still bunking only. காலேஜுக்கு போதே இல்லைனா.
Bye, go to your respective classes, sleep, go. அம்மா உங்களுக்கு என்ன மாதிரி பையன் வேணும்?
கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் கொடுங்க.
என்ன என்ன மாதிரி ஒரு பையன் வேணுமா?
உங்களை மாதிரியா?
ம் நல்லா தானே இருக்கேன். ஓகே
ஓகே.
ஓகே தானே? ஏய் என்ன நீங்களாம் என்னடா பிக்கப் லைன் போடுறீங்க? இப்ப பாடுறா அண்ணா எப்படி போடுற? ஏய் உங்க கண்ணுல ஏதோ இருக்கு, அது ஸ்பாட்.
Spark.
சரி, ஷிட், I fail everything. மேக்ஸ்ல ஃபெயில் இருக்க size.
Second time you are telling me this work ஆக மாட்டேன்.
சரி ஓகே விடுங்க. நீங்க வந்து கிக் பாக்ஸரா?
என்னது?
நீங்க கிக் பாக்ஸரா?
கிக் பாக்ஸரா? இல்ல.
இல்ல ஒரே பார்வையில என்ன நாக் அவுட் பண்றீங்களா? அதுதான்.
எஃபர்ட்டுக்கு ஒரு good seven out of ten I am giving you.
Seven out of ten. அப்பா, நான்லாம் three point five out of ten வாங்குவேன். செவன் கொடுத்துருக்கீங்கன்னா எவ்வளவு? ஏங்க, உங்க போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. ஐ மீன் உங்களோட இல்லை, போலீஸ் ஸ்டேஷன் எங்க இருக்குன்னு சொல்லுங்க பக்கத்துல. ஏன்னா என்னோட இதயத்தை உங்ககிட்ட இருந்து தொடச்சிட்டேன். ஏய் சரி, okay, no bad words, okay, please control yourself, I my brother. உங்களுக்கு கால் வலிக்கலையா? சரி ஓகே. ஏங்க நீங்க வந்துட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டும் தான் அப்ளிகேஷன் போட்டீங்களா? எல்லாத்துலயும் போட்டீங்களா? ஆனா பாருங்க, ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ணா யூனிவர்சிட்டியில கிடைச்சிருக்குல்ல, அதே மாதிரி தான். இப்போ நீங்க சொல்லுங்க. ஐயோ நீங்க சொல்லுங்க, நான் சொல்றேன். உங்களுக்கு கால் வலிக்கலையா? மனசுல ஓடிட்டு இருக்கியா அப்படின்னு என் சாப்டர் நீ எப்ப படிச்ச? சரி ஓகே, ஆ அவ்வளவுதான், விட்டுருங்க. எதுக்கு நான் இப்படி இருந்துட்டு போயிடுறேன். சூப்பர், ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல். ஓகே, ஸோ வந்து இப்போ வெரி குட், எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருந்தீங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரேபிட் ஃபயரா நம்ம வந்து டக்கு டக்குன்னு கொஸ்டின் வந்துட்டு கேட்க போறோம். நீங்க வந்துட்டு அதுக்கு ஆன்சர் பண்ண போறீங்க. Okay, first Venkatesh bro. ஏய் பாய்ஸ் பாய்ஸ் பாய்ஸ், ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, நீங்க அது பார்க்க வேணாமா? ஏய் பார்க்க வேணாம். ஏ பாய், ஏய் சார், தனுஷ் சார் வந்துட்டாரா? வந்துட்டு இருக்காரா? வந்துட்டு இருக்காரு. ஓகே, பிரியங்கா மோகன். ஆ அதுதான் அதுதான் புரியுது. ஓகே, சோ இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு பிடிச்ச தனுஷ் சார் சார் எல்லாம் உஷாரா அவங்களே ஏமாத்த சொல்றீங்க. ரெடி. ஆ உங்களுக்கு வந்துட்டு என்ன கேள்வி அப்படின்னா வந்து, உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் வருது, ஓகேயா?
ம்
உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோயினை நீங்க வந்துட்டு இன்விசிபிள் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து நீங்க போய் பார்க்கலாம் அப்படின்னா அது யாரு?
ம்
ரியல் லைஃப்ல நம்ம சோஷியல் மீடியால ஸ்டாக் பண்ணுவோம்ல, ஆனா ரியல் லைஃப்ல வந்து நம்ம ஸ்டாக் பண்றோம் அப்படின்னா அது யார்? லிஸ்டே இருக்கா? என்ன bro?
Kareena Kapoor ma'am, Bollywood.
Bollywood Bollywood இல்லாம நம்ம இங்க இங்க தானே.
இங்கேனா நம்ம சிம்ரன் மேம் தான், வேற யார்?
Simran ma'am, very good.
S, நான்
Okay, ஏங்க உங்களுக்கு இந்த விஷயம் எனக்கு இது பண்ணா சுத்தமா எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா என்னது?
ம் பொய் சொன்னா.
பொய் சொன்னா பிடிக்கவே பிடிக்காது. ஓகே, என்ன இந்த விஷயத்துல வந்து நல்லா சந்தோஷப்படுத்தினா நான் இதுல ஹாப்பி ஆயிடுவேன் அப்படின்னா எந்த விஷயம் உங்களை வந்து ஹாப்பி ஆக்கும்? ஆ யார் எல்லாம் இங்க ஃபுட்டி?
கரெக்ட்.
இங்க எல்லாருமே ஃபுட்டியா? ஆ ஓகே, சாப்பாடு.
ஆமாம். இல்லை, ஆக்சுவலி யாராவது நல்லா டான்ஸ் ஆடினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த ஒரு விஷயம் இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னா?
சாப்பாடு.
சரிம்மா, நீங்க கொடுத்துருங்கம்மா. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
சொல்லுங்க.
இது ஒரு இமேஜினரி ஒரு கேள்விதான், ஓகே? உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வந்து இதுக்காக தான்ப்பா இவன் மாட்டியிருப்பான் அப்படின்னு அவங்க நம்புற ஒரு விஷயம்னா அது எது?
இல்லை, ஒரு வாட்டி ஆல்ரெடி நான் ஸ்கூலில் மாட்டிக்கிட்டேன். ஈவ் டீசிங்க்கு.
ஸ்கூல்ல மாட்டிக்கிட்டீங்க?
ஆனால் நான் ஈவ் டீசிங் பண்ணலை. என்னை அப்படி ஃப்ரேம், ஆமாண்ணே, ஃப்ரேம் பண்ணி விட்டாங்க.
ஈவ்டிஸ் அப்படிதான் வேற.
அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே, சோ மறக்க முடியாத ப்ரொஃபசர் கிட்ட இருந்து வந்த திட்டுனா அது என்ன?
அது சொல்ல முடியாதுண்ணே, மேடம்லாம் வந்து கோச்சிப்பாங்க முன்னாடி இருக்கிற.
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க.
இல்லை, ரொம்ப இல்லை, பேட் வேர்ட்ஸ்.
பேட் வேர்ட்ஸ்ல திட்டாங்களா?
ஆமாம், பிடி சார், ஆறுமுகம் சார்னு சாரு.
ஆறுமுகம் சார் அதான் சொல்லிட்டீங்க, நேஷன் வாண்ட்ஸ் டு நோ அப்படின்னா இப்போ அவர் உட்காந்து பாவமா யூடியூப்ல பார்த்துட்டு இருப்பாரு.
ஐயோ.
This is my proud student Arumugam sir என்ன பச்சையா திட்டினான்னு சொன்னா அவர் என்ன? ஓகே, அவர் உங்களை திட்டிருக்காரு. இல்ல வேற எதுக்கும் மாட்டலையா? நாங்களாம் இங்க எத்தனை பேர் வந்துட்டு வீட்டுல திருடி மாட்டிருக்கீங்க? ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்? யாருமே எல்லாரும் குடிச்சு நான் மட்டும்தான் அந்த மாதிரி. அண்ணா யூனிவர்சிட்டி ஏன் அவங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க? படிக்கிற பசங்க அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. இப்போ சரி, ஓகே ஃபைன். எனக்கு என்னை பார்த்தாலே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. சரி, அவங்க கிட்ட கொடுத்துடலாம். ப்ரோ, உங்களுக்காக வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான உங்களுக்கு ரேபிட் வரேன். ஆனா உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலா this R that ஒன்று வச்சிருக்கேன். ரெடியா? Ready? Okay. Dhanush sir as a ஆக்டரா இல்லைன்னா வந்துட்டு டைரக்டரா?
Actor.
Okay. Comedy movie or thriller movie?
Comedy movies.
Okay, comedy மூவில உங்களுக்கு பிடிச்ச movie?
Uthama Puthiran ரொம்ப பிடிக்கும் comedy films.
Okay. Street food or வீட்டு ஃபுட்டு?
Street food.
உங்க வீட்டில் பார்த்தாங்கன்னா திட்ட மாட்டாங்களா? பாவம் இல்லையா? ஆ, ஸ்ட்ரீட் ஃபுட் தான். நீங்க அந்த இருபது ரூபாய் யாருக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸா சுத்தி அப்படியே ரோட் கடையில அக்கா கடையில போயிட்டு நல்லா சாப்பிடுறீங்க எத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? பத்து ரூபாய் அந்த ஆஃப் பாயில் இல்லையா, அதெல்லாம் கலக்கி யாருக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? இல்ல நான் ஹோட்டல்ல தான் போயிட்டு சாப்பிடுவேன் அப்படிதான் இருப்பேன் அப்படின்ற யாராச்சும் இருக்கீங்களா? அதுவும் இருக்காங்க. ஆனா ஸ்ட்ரீட் ஃபுட் தானா? Okay, so you also love street food.
I love street food.
உங்களோட ஃபேவரட் ஸ்பாட் எது?
Kora food street ரொம்ப பிடிக்குண்ணே.
வெரி குட்மா. Okay, love scene or action scene?
Action scene.
Okay, villain or hero?
Villain.
Ah Aha, very good.
Villain.
இப்போ அடுத்ததாக த சென்சேஷனல் கேள்வி, அஜித் சார் ரேசா இல்லனா விஜய் சாரோட வாய்ஸா?
Vijay sir voice.
ஏய் இங்க பாரு, பிபிடி போடணும் உங்க எல்லாருக்கும் தெரியும்ல. சரி okay. Anika, are you ready?
Yes.
Rabia கிட்ட எக்ஸ்க்ளூசிவா நான் கேட்க போறேன். ரெடி? ஓகே. இருக்கு, பேனிக் ஆகாதீங்க, இருக்கு. Okay, night life or day life?
Night life தான் பிடிக்கும்.
ஓகே, அப்படியா?
யா.
நீங்க சுத்தும் போது வீட்ல எல்லாம் எதுவும், நான் நார்மலா கேட்குறேன், இப்போ நான்லாம் வந்து பத்து மணிக்கு மேல ஏய் எங்கடா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்ல, அது எல்லார் வீட்லயும் இருக்குல்ல? இல்லைன்னா தப்பு.
ஆமாம், எல்லா வீட்லையும் இருக்கும்.
ஓகே.
For my mom also that's there, but எனக்கு I don't go out a lot.
ah ஆனா we all life, எனக்கு வந்து நைட் லைஃப் தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும்?
எனக்கு வீட்டில் இருந்து நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குறது தான் கொஞ்சம் பிடிக்கும்.
ஓ, வைப் பண்ணுவீங்க. ஓகே ஓகே, சரி, okay.
எஸ்.
Biryani or pizza?
Biryani.
Dosa or idli?
Dosa.
Dosa. புட்டு கடலை ஆர் தோசை?
தோசை.
தோசை. குர்த்தால kurti. Mountain or land? Mountain பிளேஸா இப்போ ஊட்டியா இல்லைன்னா கோயம்புத்தூர் அந்த மாதிரி?
Mountain R ம்
வர்க்கலா?
வர்க்கலா எனக்கு பிடிக்கும்.
ஆ, வயநாடு, அந்த வயநாடு மவுண்டன்.
ஆ, வயநாடு, ஊட்டி ஆல்சோ நைஸ்.
என்னங்க எல்லாமே சொல்லி, ஐயோ டூரிஸ்ட் கைட் மாதிரி ஆயிட்டேன் நான்.
சாரி, மவுண்டன் எனக்கு பிடிக்கும்.
சரி, மவுண்டன் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்.
சரி, Ajith sir or Dhanush sir? நான் what question is this அப்படின்னு இல்லை இது.
What question is this? Can't answer this only.
Ah,
I can't answer this.
you can't answer.
No, எப்படி சொல்ல முடியும் இது?
Okay. Nikki or Dinesh?
இது யார்? ஓ, தினேஷா?
அந்த ம் தினேஷ் யாரோ ஒருத்தங்க சும்மா நிக்கின்னு சொல்லி விடுங்களேன்.
நிக்கின்னு சொல்ல. Okay, Nikki.
ஆ, Nikki. Okay. Arrange marriage or love marriage? யாரா அந்த சிங்கிளாங்க?
நானும் சிங்கிள் தான், so love marriage.
Love marriage. Okay. Bike or car drive?
நைட்டில் பைக் ரைட்ஸ் எனக்கு பிடிக்கும், but if it's day car. வெயில் கொஞ்சம். யா.
ஓகே. தாடி ஆர் கிளீன் ஷேவ்?
தாடி.
தாடி.
எஸ்.
இது ஓகே, தாடி ஓகேயா?
கொஞ்சம் கூட கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ, நான் ஷேவ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஓகே, நெக்ஸ்ட் டைம்.
ஓகே. ஃபிட்டாக இருக்கணுமா இல்லைன்னா வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தால் ஓகே தான்?
என்ன?
மனுஷனா இருக்கணுமா? யாரா இப்பவே பூமர் ஆயிட்டு இருக்கா? சரி, மனுஷனா இருக்க. ஓகே. ஆ, பாரு எவ்வளவு கிளவரா பேசுறான்.
Super. I should answer this. ஐயோ, ஃபிட் ஆர் லைக் ஃபேட்டா?
ஃபிட்டா ஃபேட்? ஃபேட்னா நான்
அப்படி எனக்கு கொஞ்சம் ஒல்லியான. யா.
என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க ப்ளீஸ். அவன் சரி, ஓகே. ஒருத்த மட்டும் கை தூக்குனா பாவமா இருக்கு அவனை பார்க்கும்போது. ஏன்டா மீஞ்சூர்ல இருந்த வர? சரிடா, ஓகே, அவ்வளவுதான். சூப்பர். உங்களோட favourite Tamil dialogue?
Favourite Tamil டயலாகா?
இருங்கடா, அவங்கள சொல்ல முடியும். ஏன்டா இப்படி பண்றீங்க? ஆ, ஃபேவரட் தமிழ் டயலாக் சொல்லுங்க. நான் தான்டா Leo.
Uh, I am a huge ro- romance films fan, uh, and from a very young age, I've been listening to this Hi Malini dialogue from Vaaranam Aayiram.
Vaaranam Aayiram.
So I, I like that dialogue.
Okay. இங்க யாராச்சும் வந்துட்டு ஆஹ், அதாவது அனிகாக்கு வந்து டயலாக் சொல்லி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
எல்லாம் இவ்வளவு ப்ரிப்பேர்டா இருப்பீங்களா? அப்படியா? கேள்வி கேட்கறது மட்டும் அதாவது வைவல். சரி நான் அப்புறமா கேக்குறேன். போ.
மாமே, இங்க ஒரு அழகான மைமாவை பார்த்தேன். ஆனா அவன் ஆளோட சீன்ஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணு, நம்ம பிள்ளைங்களை கூட்டு டூல்ஸை போட்டு வா மாமே. This is the dialogue ma'am.
Damn. Superna. I don't know which film.
நான் அங்க போய் பேசிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க? நீங்களாம் எதுக்கு கை தட்டினீங்க? ஓகே தானே? அந்த டைலாக பேச சொன்ன சொன்னி கம்பல் பண்றானா?
என்னன்னா
ஒண்ணுமே புரியலையே அவன் பேசுறது.
எனக்கு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏங்க அவன் அவ்வளவு நேரமா அவன் இவ்வளவு பெரிய டைலாக சொல்றான், அதை சொல்ல சொல்றான் அவன். கோகுல் தானே உன் பேரு?
கோகுல்.
கோபாலபுரம் கோகுல். சொல்லுங்க கோகுல்.
மாமே, இங்க சிக்கோம் ஆயிடுச்சு மாமே. நீ நம்ம பிள்ளைங்களை கூட்டு டூல்ஸை போட்டு வா.
டூல்ஸ் போட்டு வரணுமா மாமே?
இது நான் சொல்லணுமா?
ஆமாங்க, இது Tamil slang.
Oh okay okay okay.
So நம்ம ஊருக்கெல்லாம் வந்து ஏய் வா மாமே அந்த மாதிரி.
Okay அப்படி.
அது மாமே இங்க வா மாமே.
ஓகே. ஆ மாமே இங்க வா மாமே.
இங்க ரொம்ப சிக்கம் ஆயிடுச்சு.
இங்க ரொம்ப இங்க ரொம்ப சிக்கு ஆயிடுச்சு.
சிக்கம் சிக்கம் ஆயிடுச்சு, சிக்கன் ஆயிடுச்சு, சிக்கம் ஆயிடுச்சு, சிக்கம்.
சிக்கு
மாமே வந்தனா மட்டை தான் மாமே, மட்டை மட்டை.
மட்டை
ஐயோ ஏய், no bad words my dear boys. Okay, இங்க சிக்கம் ஆயிடுச்சு.
இங்க சிக்கு ஆயிடுச்சு.
இங்க வந்து குந்து குந்து அடடே ஏய் கைமா.
இங்க வந்து குந்து அடடே ஏய்.
சரி ஓகே, அவ்வளவுதான். ஓகே தானே? கோபாலபுரம் கோகுல், நன்றி வணக்கம். ரபியாக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தல் கொடுத்துட்டு இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நான் பண்ணவே மாட்டேன்டா அப்படின்னா என்னது? அது நீங்க இப்ப ரபியா சொல்லட்டும், சொல்லுங்க. ஏதாச்சும் இந்த ஒரு விஷயம் நான் பண்ணவே மாட்டேன் என்னதுன்னு என்னையே கேக்குறீங்க, சொல்லுங்க.
பண்ணவே மாட்டேன்.
ஆ,
சீட் பண்ண மாட்டேன்.
சீட் பண்ண மாட்டீங்க. சூப்பர், ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டலாம் வந்துட்டு கொடுத்துடலாம். அதுதான் உண்மையாவே யாருமே சீட் பண்ணக்கூடாது. ஓகே, இந்த ஹீரோ கூட நான் வந்து ஒரு டான்ஸ் ஒரு டான்ஸ் வந்துட்டு ஒன்று ஆடணும் அப்படின்னா யார்? கடவுளே இருங்கடா.
விஜய் சாரோட
Super, so nice. Last but not the least, நீங்க வாழ்க்கையில நான் வந்து இந்த ஒரு விஷயம் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னா என்னது? ஓகே, இது நல்லா இல்லைன்னா ஓகே சொல்லுங்க.
Crocodile, பீர் இதெல்லாம் சாப்பிட்றாங்கல்ல, அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஏன் crocodile என்ன புரியல?
ரொம்ப நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நல்லா இருக்கு. ஆமா, அது இங்க கிடைக்காது.
அதெல்லாம்
டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த ஐடியா இருக்குன்னா நம்ம தாய்லாந்து போகிறோம், அங்கே crocodile சாப்பிட்றோம், மறுபடியும் அங்கேருந்து இங்கே கிளம்பி வரோம். ஓகே, என் கூட வர மாட்டீங்க அதுதானே? சரி, ஸ்னேக் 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 சாப்பிட மாட்டீங்க. சரி, ஓகே. ஸோ காய்ஸ், ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் நம்ம வந்துட்டு ரபியாக்கு வந்துட்டு கொடுத்துட்டு இப்போ it's time to wind up. And நீங்க எல்லாருமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு கைத்தட்டல் வந்துட்டு கொடுத்துருங்க. Because students, சீரியஸாக சொல்றேன், பீயிங் எ Student அப்படின்றது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ கடமைகள் இருக்கு அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனா ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், என்ஜாய். நீங்க வந்துட்டு இந்த லைஃப்பை வந்துட்டு என்ஜாய் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸை என்னைக்குமே வந்துட்டு விட்டு கொடுக்காதீங்க. இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு லைஃப் லாங் வந்துகிட்டே இருப்பாங்க. இது அட்வைஸ் எல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு விஷயம். அண்ட் இப்போ கடைசியாக ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் Nilavuku Enmel Ennadi Kobam இந்த டீமுக்காக. ஓகே, இப்போ இந்த ஈவெண்ட் வந்துட்டு ரொம்ப அழகா நடந்தது வந்து மெயின் ரீசன் நீங்க எல்லாருமே தான். எனாந்த்ரா entrepreneurship Mantra, so nine point Noah இது? Yeah, so nine point two உங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு thank you so much. And நீங்க உங்களோட ஆதரவு, உங்களோட சப்போர்ட் எப்பவுமே வந்துட்டு இந்த டீமுக்கு வந்துட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நாளையோட ஸ்டார்ஸ், இப்போ நீங்கள் வந்துட்டு என்டர்டெயின்மெண்ட் ஆகணும் அப்படின்னா ஒரு தேட்டரில் போயிட்டு நம்ம படம் பார்க்கணும் அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒரு அப்கமிங் ஸ்டார்ஸாக வந்துட்டு வராங்க. அவங்களோட கால் பதிச்சுட்டாங்க. ஸோ இனிமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இருக்கும். இருக்குமா? கமான் பாய்ஸ், சொல்லுங்க my dear boys and girls. Okay, so thank you so much.